அமீரகம் அதன் விசிட் விசா மற்றும் ரெசிடென்சி விதிமுறைகளில் தொடர்ச்சியான முக்கிய புதுப்பிப்புகளை அறிவித்துள்ளது. அவற்றில் நான்கு புதிய விசா வகைகளை அறிமுகப்படுத்துவது மற்றும் ஏற்கனவே உள்ள பல அனுமதிகளுக்கான திருத்தப்பட்ட நிபந்தனைகளையும் வெளியிட்டுள்ளது. அதாவது வெளிப்படையான தன்மையை மேம்படுத்துதல், உலகளாவிய திறமசாலிகளை ஈர்த்தல் மற்றும் பொருளாதார பன்முகத்தன்மையை ஆதரித்தல் போன்றவற்றின் ஒரு பகுதியாக அமீரகத்தின் ஐசிபி ஆனது இந்த மாற்றங்களை தற்போது வெளியிட்டுள்ளது. முதலில் புதிய விசிட் விசா வகைகள். அமீரகத்தில் தற்போது செயற்கை நுண்ணறிவு, பொழுதுபோக்கு நிகழ்வுகள், குரூஸ் கப்பல்கள் மற்றும் ஓய்வு கப்பல்கள் ஆகியவற்றில் நிபுணர்களை இலக்காக கொண்டு நான்கு புதிய விசிட் விசா வகைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த பிரிவுகள் திறமையான நிபுணர்களை ஈர்க்கவும் நாட்டின் வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுலாத்துறையை ஆதரிக்கவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது, மனிதாபிமான மற்றும் குடும்பம் தொடர்பான அனுமதிகள். மனிதாபிமான குடியிருப்பு அனுமதி இப்போது ஒரு வருடத்திற்கு வழங்கப்படும். சில நிபந்தனைகளின் கீழ் இதனை நீட்டிக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. வெளிநாட்டு விதவைகள் மற்றும் விவாகரத்து செய்யப்பட்ட பெண்கள் ஒரு வருட ஸ்பான்சர் இல்லாமல் குடியிருப்பு அனுமதியை பெறலாம். குறிப்பிட்ட தேவைகளின் கீழ் புதுப்பிக்கத்தக்கது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது, இனி ஸ்பான்சருக்கு வருமான தேவைகள் கட்டாயம். பார்வையாளர்களை ஸ்பான்சர் செய்ய விரும்பும் அமீரக குடியிருப்பாளர்களுக்கு ஐசிபி புதிய குறைந்தபட்ச சம்பள தேவையை நிர்ணயித்துள்ளது. முதல் நிலை உறவினர்களான கணவன் அல்லது மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு ஸ்பான்சர் செய்ய குறைந்தபட்ச மாத வருமானம் நான்காயிரம் திர்ஹாம்ஸ் என்றும், இரண்டாம் நிலை அல்லது மூன்றாம் நிலை உறவினர்களுக்கு ஸ்பான்சர் செய்ய குறைந்தபட்ச மாத வருமானமானது எட்டாயிரம் திர்ஹாம்ஸ் என்றும், குடியிருப்பாளர்கள் தங்களின் நண்பர்களுக்கு ஸ்பான்சர் செய்ய குறைந்தபட்ச மாத வருமானம் பதினையாயிரம் திர்ஹாம்ஸ் என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நான்காவது, விசா கால அளவுகள் மற்றும் நீட்டிப்பு. தற்போதைய திருத்தங்கள் அரைவல் விசாக்களின் கால அளவு மற்றும் நீட்டிப்புக்கான தெளிவான அட்டவணையை குறிப்பிட்டுள்ளது. இது விண்ணப்பதாரர்களுக்கு செயல்முறையை மிகவும் நெறிப்படுத்தப்பட்டதாகவும் வெளிப்படுத்தப்பட்டதாகவும் இருக்கிறது. உள்ளூர் மற்றும் பிராந்திய மற்றும் சர்வதேச அளவில் ரெசிடென்சி மற்றும் வெளியுறவு கொள்கைகளை கவனமாக ஆய்வு செய்வதன் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக ஐசிபி இயக்குநர் கூறியுள்ளார். மேலும் கவுன்சில்கள், அழைப்பு மையங்கள் மற்றும் சேவை தளங்கள் மூலம் வாடிக்கையாளர்களிடமிருந்து வந்த கருத்துக்களுக்கும் பரிசீலிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அமீரகத்தில் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துதல், வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து ஆதரித்தல், தொழில்நுட்ப துறையை மேம்படுத்துதல் மற்றும் உலகளாகிய உலகளாவிய போட்டித்தன்மையை வலுப்படுத்துதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு இந்த சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.